அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வெள்ளி இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த வெள்ளி இரவிலே நாம் மக்ரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு அல்லது இஷாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக நாம் இந்த திக்ரை நூற்றி ஒரு தடவைகள் ஓதுவோம். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வீட்டிலே ரிஸ்கை அல்லாஹ் அதிகப்படுத்தி தருகின்றான். வானம் பூமியிலிருந்து அல்லாஹ் பரக்கத்தை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய முறைப்படி ஒவ்வொரு நாளும் கணக்கிடப்படுவது சூரியன் மறைவதிலிருந்து ஒவ்வொரு புதிய நாளும் ஆரம்பமாகின்றது. அதன் அடிப்படையில் இன்று மக்ரிபுக்கு பின்னால் உள்ள நேரம் ஒவ்வொரு புதிய நாளாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் ஜும்ஆவுடைய நாளாக இருக்கின்றது, வெள்ளி இரவாக இருக்கின்றது. நாம் இந்த திக்ருகளை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். மிகவும் சிறந்த திக்ருகளாக இந்த திக்ருகள் இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையில் ஏராளமான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய திக்ருகளாக இந்த திக்ருகள் இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். என்ன திக்ர் என்றால், யா ரஸ்ஸாக்கு யா வஹாபு யா கனி, யா ரஸ்ஸாக்கு யா வஹாபு யா கனி என்ற இந்த திக்ர்களை நாம் நூற்றி ஒரு தடவைகள் ஓதுவோம். அல்லாஹ் நம்முடைய வீட்டிலும் சரி தொழிலிலும் சரி அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான். அதே போன்று ரிஸ்கை அல்லாஹ் பல மடங்கு நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் அதிகப்படுத்தி தருவான். இந்த திக்ருகளை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.